இப்போது thug life ப்ரொமோஷன்லாம் நம்ம தொடர்ந்து பார்த்துட்டு தான் இருக்கோம். kamalhaasan பார்த்தீங்கன்னா மனம் திறந்து பல பேரை வந்து பாராட்டுறாரு. அதில் மிக முக்கியமாக நம்ம ஜோஜு ஜார்ஜுகார் பார்த்தீங்களா, அவரை வந்து பார்த்து பொறாமைப்படுகிறேன் அப்படின்னு சொல்லிட்டாரு. இதே kamal பார்த்தீங்கன்னா சரியாக ஒரு 20-25 வருடங்களுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அஜித்தோட வாலி அமர்க்களம் படங்களை பார்த்து உங்கள் நடிப்பை பார்த்து நான் பொறாமப்படுகிறேன் அப்படின்னு கண்டுகொண்டேன் கண்டுகொண்டேன் படத்தோட ஆடியோ லான்ச்சில் அஜித்தை பாராட்டி நெகிழ வைத்தார். ஸோ அப்பப்போ கேப் கிடைக்கும் போதெல்லாம் சில நடிகர்கள் வந்து மனம் திறந்து பாராட்டுவார். இன்னும் சொல்ல போனால் நடிகர் ராஜ்கிரண் என் ராசாவின் மனசிலே படத்தில் நடிக்கும் போது எல்லாருமே அந்த படம் ரிலீஸுக்கு அப்புறம் வந்து இனிமே நீங்கள் நடிக்க வேணாம், ஒரு படம் ஓடிடுச்சு, நீங்கள் உங்கள் வேலையை மட்டும் பாருங்கள், டைரக்ஷன் ப்ரொடியூஸ் மட்டும் பண்ணுங்க, டிஸ்ட்ரிபியூட் பண்ணுங்க, இந்த வேலையெல்லாம் வேணான்னு சொல்லும் போது kamal தான் ராஜ்கிரணை கூப்பிட்டு தமிழ் சினிமாவுக்கு ஒரு தத்ரூபமான நடிகர் கிடைச்சிருக்காங்க, நீங்கள் தயவு செஞ்சு நடிக்கிறதை நிறுத்தாதீங்க, தொடர்ந்து நடிங்க அப்படின்னு சொன்னார்னு ராஜ்கிரணே ஒரு பேட்டில் சொல்லியிருக்காரு. ஸோ இப்படி கிடைக்கிற கேப்பெல்லாம் மனமுந்து பாராட்டக்கூடியவர் தான் kamalhaasan அவர்கள். ஆனால் அது எப்போதும் ரேராக தான் நடக்கும். ஸோ இப்போ ஜோஜி ஜார்ஜை பாராட்டின மாதிரி இப்போ kamal அவர்கள் இன்னொரு ப்ரொமோஷன் நிகழ்ச்சியில் என்ன சொல்லியிருக்காரு அப்படின்னா, ஒருத்த வந்து கஷ்டப்பட்டு உயர்ந்து எவரெஸ்ட்டை தொட்டுட்டான் அப்படின்னா அது மிகப்பெரிய சாதனை தான். ஆனால் அதுக்காக அங்கேயே தங்கிடக்கூடாது, அந்த ஸ்பேஸ்லேருந்து அவன் கீழே இறங்கி ஆகணும். ஏன்னா போனவெல்லாம் மேலேயே இருந்துட்டா அங்கே வந்து ஸ்பேஸ் பத்தாது, நான் இறங்கிடுவேன். ஆனால் இறங்கிறதுக்கு முன்னாடி அங்கே நிற்கிறதுக்கு ஒரு 4 மிகச்சிறந்த நடிகரையாவது நான் கண்டிப்பாக கை காட்டி விட்டு தான் நான் அந்த எவரெஸ்ட் வந்து இறங்குவேன் அப்படின்னு சொல்லி எல்லாரையுமே நெகிழ வச்சிருக்காரு. இது வந்து ஒரு பக்கம் வந்து பார்த்தீங்கன்னா கமலோட பெருந்தன்மையை வந்து எல்லாரும் பாராட்டிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் அந்த 4 நடிகர்கள்னு யாரை kamal சொல்ல போறாரு? தமிழ் நடிகர்களை சொல்ல போறாரா, இல்லை வந்து அவருக்கு பிடித்த இந்திய சினிமாவில் இருக்க மற்ற நடிகர்களை பற்றி சொல்ல போறாரா அப்படிங்கிற ஒரு வாதம் ஓடிட்டு இருக்கு. ஸோ அந்த 4 நடிகர்கள் யாராக இருப்பாங்க இந்திய சினிமாலேயே அப்படின்னு நீங்கள் நினைக்கிறீங்களோ அதை கமெண்ட்ல சொல்லுங்க.